மயான கொள்ளைன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்தால் பகல் கொள்ளையாக இருக்குது. முட்டையை எங்கே வச்சாங்க, யார் எடுத்தாங்கன்னு கூட பார்க்க முடியல. அவ்வளோ வேக வேகமாக செயல்படுறாங்களா இல்லை அவ்வளோ பித்தலாட்டம் பண்ணுறாங்களான்னு கூட தெரில. முட்டையை வச்சாங்களா இல்லையான்னு கூட பார்க்க முடியல. யார் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். அங்காளம்மா அப்படின்னு சொல்ல சொல்கிற அங்காள காளி அந்த சாமிக்கு தான் இங்கே வந்து பூஜை போடுவாங்க. இதை தான் மயான கொள்ளைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் தான் போடுவாங்க. சுடுகாட்டில் எதுக்காக போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஆண்களோட கோபம் அதிகமாக வரும். ஆனால் அவங்க வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. கோபம் முழுமையான கோபத்தை வெளிப்படுத்தும் போது ஆண்களோட அதிகமான சக்தியை அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஆண்களை அடிக்கிற அளவுக்கு பலம் கூட அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த அங்காள காளிக்கு ஃபுல் முழுமையான கோபம் வெளிப்படும் போது தான் இந்த பூஜையை ஸ்டா நடத்துகிறாங்க. அந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வருது. சிவனால் கோபமான அங்காள காளி இந்த நாள் இன்றைக்கின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மயான கொள்ளையை நடத்துகிறாங்க. அந்த கோபத்தை முழுமையாக வெளிப்படுத்தும் போது ஊரில் இருக்கிற மக்கள் சிலர்லாம் செத்து அவங்களோட பிணத்தை சாப்பிட்டதாகவும், அவங்களோட பிணத்தை சாப்பிட்டு அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டதாகவும், இதுக்கு மேலே அந்த கோபம் வரக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலை வந்தாக்கா ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் இறந்துருவாங்க அப்படின்றதுக்காக இந்த பூஜையை நடத்துகிறாங்க. ஆனாலும் இந்த பூஜை நடக்கிற அன்னைக்கு அந்த ஊரில் கட்டாயமாக ஒரு இழப்பு ஏற்படும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இழப்பை அது வந்து காணிக்கையாகவே ஏற்றுக்கிட்டோம். இந்த சுடுகாட்டில் இருக்கிற பிணங்களை சாப்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்துறதாகவும் சொல்லப்படுறாங்க. இதுதான் வரலாறு. அதுக்கு இந்த மயான கொள்ளைக்கு இதுதான் வரலாறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னே எல்லாம் அந்த முட்டையை வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற யார் வேணாலும் அந்த முட்டையை எடுக்கலாம். சாட்டையால் அடிப்பாங்க. அந்த அடியை தாங்கிட்டோம். அந்த அடியை படாமையே எடுத்துட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விலை போகுது அந்த முட்டை. அது வந்து பார்த்திங்கன்னா குழந்த ப இல்லாதவங்களுக்கு கட்டாயமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதுக்காக அந்த முட்டையை வாங்குறாங்க. அதுக்காக கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முட்டையை வச்சதும் தெரியல, எடுத்ததும் தெரியல. யார் வைக்கிறாங்க யார் எடுக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த முட்டைக்கு ஆசைப்பட்டு அவங்களே எடுத்துடுறாங்க போல இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே பொரி உருண்டை உப்பு எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த சுடுகாட்டில் இருக்கிற பிணத்துங்களை சாப்பிட்றதால அங்கே இருக்கிற பிணத்துங்களோட சொந்தக்காரங்க வந்து அதுக்கு பூஜை பண்ணுவாங்க.
அங்காள காளியோட ஆக்ரோஷத்தை சிவனால் கூட கட்டு கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த கட்டுப்படுத்த முடியாத அன்னைக்கு ஒரு நாளோட இழப்பு பல மடங்கு அதிகமாக இருந்திருக்குது. அதனால் இந்த நாளை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் மயான கொள்ளைன்னு சொல்கிறாங்க.
மசான கொள்ளையில அம்மாவாசையில பூலோகத்தோட.